வணக்கம் தோழர்களே, இன்றைக்கி நாம் நம்ம தல அஜித் அவர்கள் முதன் முதலாக வந்து அமராவதி அப்படிங்கிற திரைப்படம் நடிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன கஷ்டங்கள் பட்டு அவர் வந்தார், என்னென்னலாம் அவர் வாழ்க்கையில் நடந்துச்சு, எப்படி அவர் தன்னுடைய முதல் திரைப்படத்தை நடித்தார் அப்படிங்கிறதா இன்றைக்கி நம்ம கண்டென்ட்டாகவே பார்க்க போகிறோம்.
படத்துல நடிக்கிறதுக்கு முன்னாடி அவர் ஒரு டெக்ஸ்டைல்ல இருந்தார். ஈரோட்டில் வந்து ஒரு டெக்ஸ்டைல் மில்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் பைக் ரேஸ்ல அவருக்கு இன்ட்ரெஸ்ட், ரேஸ்ல கலந்துக்கணும் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஆசை அப்பவே இருந்திருக்கு. சினிமாவில் நடிக்கிறதுக்கு முன்னாடியே இருந்திருக்கு. அப்போ ஒரு வாய்ப்பு வந்துச்சு, ஒரு சின்ன கேரக்டர், அதாவது ஒரு ஸ்கூல் பையனை நடிக்கிற மாதிரி ஒரு இந்த சுரேஷ் நதியா நடிச்ச ஒரு படம் வந்துச்சு, என் வீடு என் கணவர்னு.
அந்த தோப்புக்கரணம் கூட போடுவார்ல. ஆ
ம் அந்த அது அந்த ஒரு கிளிப்பிங் தான் பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவருக்கு தெலுங்குல தான் வாய்ப்பு வந்தது. பிரேம புஸ்தகம் அப்படின்னு ஒரு படம், எஸ்பி பாலசுப்ரமணியம் அவரு தயாரிச்ச படம். அவர் தான் அறிமுகப்படுத்துறாரு தெலுங்கு சினிமால. அவர் வந்து அறிமுகப்படுத்துறாரு. அது எப்படின்னா, எஸ்பிபி சரண் தெரியுமா? எஸ்பிபி சாரோட பையன், அவருடைய கிளாஸ்மேட் தான் அஜித் சார்.
ஆமாம். ஆ ஓ ஓகே ஓகே.
ரெண்டு பேரும் ஒரே செட் தான். அவருக்கு அப்பவே ஆசை இருந்திருக்கு, இந்த மாதிரி ரெண்டு ஆசை, சினிமாலையும் நடிக்கணும், ரேஸ்ல கலந்தும் நான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஆசை வந்து அப்பவே இருந்திருக்கு. அப்புறம் சரி ஒரு சரி ஆடிஷனெல்லாம் போய் எல்லாம் செலக்ட் ஆகி படத்தில் நடிச்சாரு. படமும் அங்கே சூப்பராக ஓடிச்சு, பிரேம புஸ்தகம். ஆமா,
నేనే తప్పు చేయలేదు సార్. తప్పు చేసింది ఎవరో తెలుసుకోకుండా శిక్ష వేసిన మీది తప్పు.
பிரேம புஸ்தகம் படம் சக்சஸ் ஆனதுக்கப்புறம் தமிழ்ல வந்து ஒரு படத்துக்கு வந்து கமிட் ஆகுறாரு. அந்த படத்தோட பேர் வந்து வெண்ணிலா.
வெண்ணிலா.
ம் அதாவது அமராவதி ஃபர்ஸ்ட் கிடையாது, ஃபர்ஸ்ட் படமே கிடையாது.
ஃபஸ்ட்டு ஹீரோவாக நடித்தது தான் அமராவதி.
ஃபர்ஸ்ட் ஹீரோவா நடிச்சதே வந்து வெண்ணிலா படம் தான்.
ஓ, வெண்ணிலா தான்.
ம் அந்த படத்துல அவர் ஹீரோ.
ஓ சரி சரி. ஆ
அந்த படத்து படத்தோட ஷூட்டிங் போயிட்டு இருந்தது. போயிட்டு இருக்கும்போது என்னாச்சு, என்ன என்ன ப்ராப்ளம் தெரியல, படத்தோட ஷூட்டிங் வந்து பாதியிலே நின்றுச்சு. அது அப்படியே கிடப்புல போட்டாங்க. அப்புறம் இடையில இந்த விளம்பர படங்கள் எல்லாம் வந்தது, அதுல நடிச்சிட்டு இருந்தாரு. இந்த அந்த மியாமி குஷன் விளம்பரம்
நிறையா படம் விளம்பரத்தில் நடிச்சிருக்காரு, பார்த்துருக்கேன்.
மியாமி குஷன் விளம்பரம் பாத்தீங்களா, அந்த அந்த வாய்ப்பு வந்தது, அதுலயே நடிச்சாரு.
ஆ பார்த்துருக்கேன்.
பாரு பாரு மியாமி குஷன்ஸ் பாரு, காலுக்கு என்ன சொகுசு பாரு.
அப்புறம் அதுக்கப்புறம் என்னாச்சு, சரி ஓகே இந்த படம் வந்து நமக்கு இதாகல, இந்த வெண்ணிலா வந்து நமக்கு இதாகல, சரி நம்ம நம்ம ப பழைய வேலைக்கே போயிடுவோம், நம்ம ரேஸ்லயும் வந்து நம்ம அதுலயும் நம்ம கவனத்தை செலுத்துவோம் அப்படின்னு சொல்லி திரும்ப அதுக்கே போலான்னு ஐடியா பண்ணாரு. அதுக்கப்புறம் இந்த அமராவதி வாய்ப்பு கிடைச்சது.
அது எப்படி வாய்ப்பு கிடைச்சது தெரியுமா? அந்த படத்தோட டைரக்டர் வந்து செல்வா. அந்த செல்வா என்ன பண்ணாரு, சரி கதை வந்து எழுதிட்டாரு. ஹீரோ வந்து பாக்குறதுக்கு ஒரு டீனேஜ் பையன் மாதிரி ஒரு லுக் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணிட்டாரு. ஹீரோயின் வந்து சங்கவி. சங்கவி வந்து ஏற்கனவே புக் பண்ணிட்டாரு.
இனிமே என்ன பார்க்க வராத, மறந்துரு. நானும் உன்னை பார்க்க வர மாட்டேன்.
புக் பண்ணிட்டு சரி ஒரு ஆடிஷன் எல்லாம் வந்து ஒரு பையன் வந்து செலக்ட் ஆனான். செலக்ட் ஆனதுக்கப்புறம் வந்து சரி இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து ஊட்டியில வைக்கணும், ஒரு லவ் ஸ்டோரி தான், ஊட்டியில வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணியிருக்கிறாரு. ஊட்டிக்கும் போயிட்டாரு. ஊட்டிக்கும் போய் லொக்கேஷன் எல்லாம் பார்த்து சரி இந்தந்த லொக்கேஷன்ல வந்து சாங்ஸு, அந்த லொக்கேஷன்ல வந்து சீன்ஸ் எல்லாம் எடுக்கணும், ஃப்ரெண்ட்ஸுகளோட சேர்ந்து ஒரு நடிக்கிற மாதிரி சீன் எல்லாம் எடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் ஐடியா ஐடியா எல்லாம் பண்ணியிருக்காரு. செலக்ட் ஆன அந்த பையனை வந்து கூட்டிட்டு போய் நடிக்கவும் வச்சாரு. நடிக்க வச்சு என்னாச்சு, கேமராவை பார்த்தா அவருக்கு பயம், கேமராவை பார்த்தாவே பயம், தயங்குறாரு. இப்போ டைலாக் பேச தயங்குறாரு, நடிக்கவும் தயங்குறாரு, பயமும் படுறாரு. இப்படியே ஒரு பத்து நாள் ஷூட்டிங் போச்சு. சரி என்னடா இப்படி இந்த மாதிரி சொதப்புறா, அப்படியே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை யோசிச்சுட்டே இருந்தாரு. சரி சரி ஓகே சாங்கு ரெக்கார்டிங் கூட பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பிபி சாரை வந்து ஸ்டூடியோக்கு வர வச்சிட்டாரு. ஸ்டூடியோ கூப்பிட்டுருக்கிறாரு. கேட்டாரு, சரி எப்படி ஷூட்டிங் எல்லாம் எப்படி போகுது, எல்லாம் ஓகேவா எல்லாம் எஸ்பிபி கேட்டிருக்கிறாரு. சார் ஷூட்டிங் போச்சுங்க சார், ஆனால் வந்து புது பையன் கொஞ்சம் சொதப்புறான், கரெக்டாக நடிக்க மாட்டேங்கிறான், கேமரா பார்த்தாவே பயப்படுறான் சார், பயக்கிறான், இப்போ தயங்க நிற்கிறக்கே தயங்குறான் சார், டைலாக் பேச சொன்னா பேசுறக்கே தயங்குறான், அதான் என்ன பண்றதுன்னு தெரியாம பார்த்துட்டு சரி சாங் ரெக்கார்டிங் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வேற ஏதோ ஹீரோவை பார்த்து ஏதோ செலக்ட் பண்ணி ஏதோ நடிக்க வைக்கலாம் அப்படின்னு அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்கு சார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி இந்த சாங் ரெக்கார்டிங் எல்லாம் முடிக்கிட்டோம், நான் அவங்க மீட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சாங் சாங்ஸ் எல்லாம் பாடிட்டாரு. அப்புறம் எஸ்பிபி சார் வந்து மீட் பண்ணியிருக்கிறாரு. சரி உனக்கு ஹீரோ கரெக்டான ஹீரோ உனக்கு அமையல போல இருக்கு, அதான் யோசிக்கிறேன். சரி ஓகே, மந்தவெளியில் ஒரு பையன் இருக்கான், அவனோட அட்ரஸ் தர்றேன், நீ அவனை போய் பாரு. நான் ப்ரொடியூஸ் பண்ண தெலுங்கு படத்துல அந்த பையனை தான் நான் ஹீரோவா போட்டேன். அந்த பையன் இப்போ வந்து மந்தவெளியில் இருக்கிறான், இதுதான் அவனோட அட்ரஸ், நீ போய் பாரு அப்படின்னு சொல்லி சரி போய் பார்த்துருக்கிறாரு. பார்த்தது யாருன்னா அஜித், வேற யாரும் கிடையாது, அஜித்.
ம்ஹும், பார்க்க மாட்டேன். அப்படி நான் பார்த்து மயங்கிட்டா அவ தான் என் ஒய்ஃப்.
அஜித்தை போய் பார்த்துருக்கிறாரு. அப்போ வந்து மந்தவெளியில் இருந்திருக்கிறாரு. அங்க ஒரு வீடு பார்த்து தங்கி இருக்கிறாருன்னு வைங்களேன். இந்த மாதிரி எஸ்பிபி சார் தான் வந்து இந்த அட்ரஸ் தந்தாரு. அவர் ப்ரொடியூஸ் பண்ண படத்துல வந்து ஹீரோ நடிச்சிருக்கீங்க, உங்களை பத்தி சொன்னாரு அப்படின்னு சொன்ன காட்டிக்கு சார் உங்களை சொன்னாருங்க சார், இந்த மாதிரி க கதை வந்து இப்படி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு டேரக்டர். சரி ரெண்டு மூணு இடத்துல வந்து நடிக்க வச்சாரு, கரெக்டாக நடிச்சாரு.
அப்புறம் அப்புறம் சொல்றேன்.
டேரக்டர் என்ன சொல்றாரோ அந்த சீன் அப்படியே பண்ணாரு. ஆடிஷன் எல்லாம் போவாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஆடி நடிக்கிறதுக்கு தனியாக ஆடிஷன் எல்லாம் போயிட்டாரு. ஓகே, சூஸ் பண்ணிட்டாரு. சூஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து லொக்கேஷனுக்கு கூட்டிகிட்டு போய் சங்கவியோட ஒரு பாட்டு, அப்புறம் இந்த சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு அவங்களோட எல்லாம் வந்து அவங்களோட இருக்கிற மாதிரியெல்லாம் ஒரு சீன்ஸு அதெல்லாம் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறார்.
நான் அன்னைக்கு உங்க வீட்டுல சோப்ல கால் பட்டு உங்க மேல கைப்பட்டு நான்
அவர் முடிவே பண்ணிட்டாரு, சரி இந்த படத்துக்கு இவர் தான் பொருத்தமான ஆள் அப்படின்னு. ஷூட்டிங் எல்லாம் ஃபுல்லாக போச்சு, ஊட்டிலேயே போச்சு. கரெக்டாகவும் நடிச்சிட்டாரு. படம் வந்து சக்ஸஸ் ஆகணும், சரி நல்லா கஷ்டப்பட்டு நடிச்சுட்டு நடிச்சிட்டோம். இப்போ டேரக்டரும் கஷ்ட கஷ்டப்பட்டு படத்தை எடுத்துட்டாரு. கூட வேலை செஞ்சவங்கெல்லாம் கஷ்டப்பட்டாங்க. கஷ்டப்பட்டதுக்காக படம் வந்து நல்லா போகணும் அப்படின்னு நினச்சிருக்கிறாங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, ரெண்டு டிக்கெட் வாங்கி தர முடியுமா?
முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ கேசட்லாம் ரிலீஸ் பண்ணுவாங்க தெரியுமா? படம் ரிலீஸ் ஆகி மூணு மாதத்துக்கு முன்னாடியே வந்து மூணு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே வந்து, இப்போதான் ஒரு மாதத்துக்கு முன்னே படம் ரிலீஸ் ஆகி பாஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் ஆடியோ ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்போல்லாம் வந்து மூணு மாதத்துக்கு முன்னாடியே ரிலீஸ் பண்ணிடுவாங்க. பாடல் முதல் ஹிட்டு தந்து ஹிட் தந்ததுக்கு அப்புறம் தான் வந்து படத்தையே விற்பாங்க. இந்த படத்துல வந்து எல்லா பாட்டும் ஹிட்டு அப்படின்னு சொல்லி, ஆமா, இந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி விற்பாங்க.
ஓ ஓகே, அது ஒரு வியாபாரம்.
அவங்க வந்து தேட்டருக்காரங்களுக்கு விற்பாங்க, பாடல்லாம் ஹிட்டு, இந்த பாடலுக்காகவே வந்து ஜனங்க தேட்டருக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி அது டிமாண்ட் பண்ணி இது பண்ணுவாங்க. சரி, புதுமுகம் புதுமுகம் படத்துக்கு ஏன் அப்படி எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் பாட்டை ஹிட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் படத்தை படத்தை விற்கலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்காங்க.
ஹலோ,
ஓகே, இப்போ எல்லாம் ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சது, எல்லாம் ரிலீஸுக்கெல்லாம் தயாராக இருக்குது. ஆடியோ ரிலீஸும் பண்ணிட்டாங்க. பாட்டு எல்லாமே ஹிட்டு, படத்தையும் ரிலீஸ் பண்ணாங்க, படமும் ஹிட் ஆயிடுச்சு. படம் நல்லா ஓடினதுக்கப்புறம் யார் யார் இந்த புது பையன் சூப்பராக நடிக்கிறானே அப்படி எல்லாரும் கேட்டாங்க.
இது வரைக்கும் என் வாழ்க்கையில அன்பா ஆசையா யாரோ இருக்கிற மாதிரி கற்பனையில நான் வாழ்ந்துட்டேன். உன்னை பார்த்த உடனே அந்த கற்பனை நிஜமாச்சு.
எப்படி இவரை சூஸ் பண்ண அப்படின்னு கே டைரக்டர் கேட்டிருக்காங்க. சரி, இந்த மாதிரி எஸ்பிபி சார் தான் வந்து எனக்கு இந்த மாதிரி சொன்னார், மந்தாவளியில் ஒரு பையன் இருக்கான், பரவாயில்ல முதல் படம் மாதிரியே தெரியலையே, நல்லா நடிக்கிறானே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
உன் அப்பா என்ன அடிக்கட்டும் திட்டட்டும், ஆனா நீ என்ன மறந்துடுன்னு எப்படி சொல்லுவ?
அது இதுக்கு இந்த படம் நடிச்சு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாசமலர்கள் அரவிந்த் சாமி ரேவதி நடிச்சிருப்பாங்க. அதுல ஒரே ஒரு சீனுக்கு மட்டும் வருவார், இந்த ஒரு ஒரு கிளிப்பிங்க்கு மட்டும் வந்துட்டு போவார்னு வைங்க.
நீ நான் மெட்ராஸ் போறேன், என் கூட வந்துரு. அங்க போயிட்டு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்.
பார்த்தா அவ்வளோ பச்சை குழந்தை மாதிரி இருப்பார், அழகா இருப்பார் பாக்குறதுக்கு.
இப்போவுமே தாடி மீசை எடுத்துட்டா குழந்த மாதிரி தான் இருக்கும்.
குழந்தை இப்போ குழந்தை முகம் தானே.
எங்க நிறுத்திங்க?
உன் ரூம்ல இருந்து.
அதாவது இந்த செல்வா டைரக்டர் செல்வா கிட்டயே சொல்லி சொல்லுவார், அதாவது ஷூட்டிங் எடுத்த டைம் போக மற்ற டைம்ல எல்லாம் வந்து செஞ்சு காமிப்பாராம். சார் நான் இந்த மாதிரி நான் பைக் ஓட்டுவேன் சார், ரேஸ்ல எல்லாம் நான் கலந்துருக்கேன், எனக்கு ரேஸ்ல இன்ட்ரெஸ்ட்டுங்க சார், நான் வீலிங் எல்லாம் பண்ணுவேங்க சார், சிங்கிள் வீல்லையே நான் வந்து ஓட்டுவேங்க சார் அப்படின்னு ஓட்டியெல்லாம் காட்டினார்.
ம் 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 ம்.
இந்த ஊட்டி லொக்கேஷனில் வந்து ஒரு இடத்துல காலியான இடத்துல வந்து அவர் ஓட்டி காட்டியிருக்காரு. சார் கார் அங்கே நிற்குது, அதை முட்டாம நான் அங்கே கொண்டு போய் பார்க் பண்ணட்டுமா? கரெக்டாக முட்டாம, அந்த முட்டாது, கரெக்டாக அந்த எஜ்ஜில் கொண்டு போய் நிப்பாட்டணும், கரெக்டாக கொண்டு வந்து நிப்பாட்டினார். பண்றீங்களே அப்படின்னு சொல்லி.
இப்போ வரைக்குமே அவர் படங்கள்லாம் அந்த பைக் ரேசிங் ஏதோ ஒரு சீனில் வந்து.
ஆ ஆமாம், அந்த அமராவதி படத்துலையும் பைக் ரேஸ், அந்த பைக்கில் போகிற மாதிரி சீன் எல்லாம் இருக்கும். பட் அமராவதி படத்துக்கே வந்து டப்பிங் அஜித் பண்ணல, விக்ரம் தான் பண்ணாரு.
ஓகே.
ஓ, சியான் விக்ரம்
அஜித் அவர் தானே டப்பிங் பேசினாரு.
பேப்பர்ல உன்னை பத்தி வந்தது அது என்ன?
சரி, இது சங்கவியோட நல்லா லவ் அந்த அந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணியிருப்பாரு. எல்லாம் டைரக்டரோட டச் தானே.
I don't want this mechanical life. இது வரைக்கும் லைஃப் வேஸ்ட் ஆனது போதும்.
ஒரு ஒரு பாடல்ல வந்து காட்டியிருப்பாங்க, தாஜ்மஹால் தேவையில்லை, பதறிட்டு ஓடி வருவாங்க சங்கவி. அது ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பையனாக இருந்தா இருப்பார். நான் நல்லா நடிச்சிருப்பாரு. அந்த ஃபர்ஸ்ட் அது இப்போ புதுமுகம்னே வந்து சொல்ல முடியாது.
ம் ம்.
ஒரு இருபது இருபத்தஞ்சு படங்கள் நடிச்சு நடிச்ச ஒரு ஆள் மாதிரி தான் தெரிவார். மியூசிக் பார்த்தீங்கன்னா பாலபாரதின்னு ஒருத்தர் மியூசிக் போட்டுக்கிறாரு, புது ஆள்.
தாஜ்மஹால் தேவையில்லை அன்னமே அன்னமே.
பாடல் எல்லாமே அருமையாக இருக்கும். எல்லாம் எஸ்பிபி பாடியிருப்பாரு அஜித்துக்கு. ஆஹ் எல்லாமே ஹிட்டு. இப்போ அந்த படத்தை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து ரீ ரிலீஸ் பண்ணாங்க.
இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தீனா இதுதானே ரிலீஸ்.
அமராவதி ரிலீஸ் ஆச்சு.
ஓ, ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆச்சு.
ஆமா, சூப்பராக கிளியர் பண்ணி ரிலீஸ் பண்ணாங்க. படம் நல்லா போச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த நம்ம சி சென்டரு பி சென்டர்ல எல்லாம் அந்த படம் ரிலீஸ் ஆகல, ஏ ஏ சென்டர்ல மட்டும்தான் ரிலீஸ் ஆச்சு அமராவதி.
ஓகே.
அர்ஜுன்.
சிவாஜி கணேசனுக்கு இது ப- எப்படி பராசக்தியோ அஜித்துக்கு வந்து அமராவதி.
அமராவதி அஜித் அப்படின்னு தானே
ஆமா, அப்போ அமராவதி அஜித் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம்
அப்போ அப்படியே அந்த பேர் காணாமல் போய்
அப்புறம் ஆசை அஜித்னு சொன்னாங்க.
ஆ
அது அதுக்கப்புறம் காதல் மன்னன் அஜித் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க.
ஆ.
அப்புறம் அல்டிமேட் ஸ்டார் அஜித்னு சொன்னாங்க. அப்புறம் அந்த அமர்க்களம் படத்துல வந்து lucky star Ajith, lucky star அஜித்னு போட்டிருப்பாங்க.
இப்போ தலை. ஓ ஓ ஓகே.
அப்புறம் அல்டிமேட் ஸ்டார், அப்புறம் தலை. இப்போ பேர் இல்லை, வெறும் அஜித் குமார்னு வந்தாவே போதும், பயங்கரமான ஒரு இது இதா இருக்கும்.
பயங்கரமான ரெஸ்பான்ஸ்.
அமராவதி வந்து தொண்ணூத்தி மூணுல ரிலீஸ் ஆன படம். அந்த டைம்ல வந்து அப்போவே விஜய் வந்து ஏற்கனவே படம் நடிச்சிட்டாரு.
நாளை
நாளை தீர்ப்பு தொண்ணூத்தி ரெண்டுலயே நடிச்சிட்டாரு.
ஓ, அவர் தான் ஃபஸ்ட் வந்திருக்கார் அப்படி.
ஆமா, அவர் சின்ன பையனா இருக்கும்போதே நடிச்சாருல்ல, எண்பதுலயே நடிச்சாரு அவர்.
ஓகே ஓகே. ஆமாம்.
இல்லை, அப்படி பார்த்தா இவரும் தானே இப்போ பிரேம புஸ்தகம், அதுக்கு முன்னாடி என் கணவன் என் வீடு,
ஆஹ் ஆமா, அது தொண்ணூறுக்கு மேல, தொண்ணூறு.
அதெல்லாமே தொண்ணூறுக்கு மேலே தானே?
ஆமா, தொண்ணூறு டைம்ல.
ஓகே.
அதாவது எண்பதுகள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த சின்ன வயசு விஜயகாந்த் தான் நடிச்சிருப்பாரு.
ஓ ஓ
அஜய் இது விஜய், சின்ன வயசு விஜய் எஸ் ஏ சந்திரசேகர் அவர் அப்பா, அவர் தான் டைரக்டர்.
ஓ, விஜய்.
சின்ன வயசு கேரக்டர்லாம் வந்து சின்ன சின்னதாக பண்ணாரு. இவரு இவர் முதல் வந்து சனி சினிமாவில் நடிச்சதே வந்து விஜய் தான், அதுக்கப்புறம் தான் அஜித். ஏன்னா இவருக்கு பின்புலம் எதுவும் கிடையாது, கஷ்டப்பட்டு தானே வந்தாரு. தன் தன்னம்பிக்கை ஒரு பேட்டியில் கூட விஜய் சொல்லியிருப்பாரு, அஜித் கிட்ட உங்களுக்கு பிடிச்சது என்ன அப்படின்னா அவருடைய தன்னம்பிக்கை தான்.
அஜித் கிட்ட பிடிச்ச ஒரு விஷயம்.
தன்னம்பிக்கை.
அந்த தன்னம்பிக்கையினால தானே இப்போ இந்த அளவுக்கு பெருசா டெவலப் ஆயிருக்காரு.
சரி, ஓகே நண்பர்களே, நம்ம அஜித் அவர்கள் அமராவதி திரைப்படத்தை எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு நடித்தார், அதில் என்னென்னலாம் பண்ணார் அப்படிங்கிறத தெளிவாகவே இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இதே போன்ற இன்னும் நிறையா சினிமா கண்டென்ட்களை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சினிமா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.